Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வாங்க போகலாம். போத்தனூரில் ஸ்ரீராம் நகர் 4வது வீதியில் உள்ள ஸ்ரீ முனியப்பன் கோவிலுக்கு போகிறோம். வாங்க போகலாம். கோவில் வாசல் அழகான ஒரு கோலம் நம்ம வரவேற்கிறது. அங்கே பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சிட்ருக்காங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க ரொம்ப கரெக்டாக அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் அந்த சின்ன அழகான சக்தி வாய்ந்த கோவில். இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பஞ்சாமிர்தத்தை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஏதோ கொஞ்சம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி பாருங்கள் அதில் தேனை ஊற்றுறாரு. அது பாட்டுக்கு அங்கே தயாராகிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை எடுத்துக்கிட்டு அழகாக செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவர் சக்கரை பொங்கலோட ஒரு சின்ன போராட்டம் நடத்திகிட்ருக்காரு. அருமையான பணி செய்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் மத்தியானம் அன்னதானத்துக்காக இவங்க தயார் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் தாகத்தை தணிக்கிறதுக்காக மோர் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் கலந்து தண்ணியை கலந்து அதில் தாளிதமெல்லாம் பண்ணி சூப்பராக ஒரு மோர் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வெயில் நேரத்துக்கு அந்த மோரினுடைய தன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒரு சுகம், குளிர்ச்சி. இங்க பாருங்கள், தம்பிகள்லாம் தயாராக இருக்காங்க. இன்னும் வேகம் எடுக்கலை. எடுத்தால் எல்லாரும் அவங்கவுங்க வேகத்தையும் விவேகத்தையும் காட்டுவாங்க. இவர் தான் மிஸ்டர் ராமசாமி. ரொம்ப பெரிய மனிதர், நல்ல மனிதர், வயசான மனிதர். எல்லோரும் பாருங்கள் ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. மோரை குடித்து பார்க்குறாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. இவங்க ரெண்டு பேரும் தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்காங்க பாருங்கள். அப்படியே அந்த இப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் மலர்ச்சி ஏற்பட்டு சிரிப்பு வருது பாருங்கள். எல்லாம் கோயிலில் தயாராக இருக்காங்க. பூஜையினுடைய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கடவுளுக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரம் வெகு அருகில் உள்ளது. இந்த பையன் பாருங்கள், தனியாக உட்காந்து மோர் குடிச்சிட்டு இருக்காரு.
தேவி நமஸ்காரம். பக்தர் எம்மை காப்பாய் நமஸ்காரம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக, திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக வருக. திரு திரிசூலம் வணங்கிடத்தானே அதிகாலை.
இதழருளி மலருண்டு எலுமிச்சை சாறு கனியும் பிழிந்திட பலனுண்டு பூஜையை ஏற்பாய் நீ வந்து பாதத்தில் பிழிந்திட பலனுண்டு பூஜையை ஏற்பாய் நீ வந்து சூலம் வணங்கிடத்தானே அதில் அணையாதி.
இனிமையான பாட்டு கேட்டிங்களா? இப்போ பார்த்தீங்களா, நேரம் ஆக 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 மக்களுடைய வருகையும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. வேலை பொருட்படுத்தவில்லை, வீட்டிலே வேலைகளை பொருட்படுத்தவில்லை. புத்தாண்டுகளை விரைவிலே வீட்டிலே கொண்டாடிவிட்டு இங்கு வந்து குழுமி இருக்கிறார்கள். மிக மிக பக்திமயமாக, பாங்காக, அழகாக வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் வெளியில் அனைவரும் அற்புதமாக, அமைதியாக, பொறுமையாக, நல்ல முறையிலே காத்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் எந்த அவசரத்தையும் காட்டவில்லை. இங்கே பாருங்கள், பாட்டு முழக்குகிறது, மக்கள் வெள்ளம் வந்த வண்ணம் இருக்கிறது. இந்த தெரு வெறிச்சோடு இருந்தாலும் மக்கள் பூராம் இங்கே இருக்கிறார்கள். பாட்டை கேளுங்களேன்.
ஆறாக பெருகுதையா அழகுமலை பழனியே
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இதோ பூஜை நேரம். பாருங்கள், ஆண்டவனை எல்லோரும் கண்குளிர காண காத்திருக்கிறார்கள். திரை விலகிவிட்டது. இதோ பாருங்கள், அழகான சாம்பிராணி புகையை முதலில் போடுகிறார்கள். அதை வெளியில் எடுத்து வந்து முன்னால் உள்ள அந்த பீடத்திற்கும் அந்த சூலத்துக்கும் காட்டிவிட்டு மீண்டும் உள்ளே கொண்டு செல்கிறார்கள். அடுத்தது என்ன உங்களுக்கு தெரியாதா என்ன? தீபாராதனை. பாருங்கள், கற்பூர தீபாராதனை. கற்பூரம் சமர்ப்பியாமின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அழகாக கற்பூர தீபத்தை ஆண்டவனுக்கு முன்பாக அருமையாக காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தீபாராதனை முடிந்தவுடன் அந்த தட்டு வெளியில் வரும். எதற்காக வரும்? அதற்காகத்தானே காத்து கொண்டிருக்கிறீர்களே பக்தர்கள், உங்களுக்காகத்தான் அது இப்பொழுது வெளியில் வருகிறது. வந்து பாருங்கள். மீண்டும் அந்த பீடம் அந்த சூலம் இரண்டிற்கும் தேவையான அளவு தகுந்த மரியாதை செய்து மீண்டும் பக்த கோடிகளுக்கு வந்துவிட்டது. இதோ பாருங்கள் பிரசாதம். ஆஹா, என்ன ஒரு அழகாக வரிசையாக நின்று வாங்குகிறார்கள். இது சற்று வேகமாக தெரிகிறது என்று பயந்துவிட வேண்டாம். யாரும் அப்படி ஓடவில்லை. நேரம் கருதி சற்று ஒரு சில இடங்களில் வீடியோவை விரைவுபடுத்தி இருக்கிறோம். இதோ இப்பொழுது நார்மலுக்கு வந்துவிட்டது பாருங்கள். இதுதான் இந்த வேகத்தில் தான் மிக மிக அழகாக பெருமையாக பக்தி ஸ்வரூபமாக அவர்கள் அந்த தீபாராதனை எடுத்துக்கொண்டு இதோ மற்றொரு தலைமை பூசாரியும் வந்துவிட்டார்கள். இரண்டு பேருமாக தீபாராதனை தட்டை காட்டி விபூதியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் அந்த அளவுக்கு கூட்டம், நேரமும் ஆகிவிட்டது. அடுத்து வயிற்று பிரச்சனையை பார்க்க வேண்டாமா? கடவுளுடைய கருணையே அதுதானே, அன்னதானம் தானே. வீட்டில் சாப்பிடாமலா இருக்கிறோம். ஆனால் அந்த கோவில் அன்னதானத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. எப்படி செய்தாலும் அந்த ருசி வந்து விடுகிறது. எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அனைவருக்கும் நிறந்து கலந்து வருகிறது. இதெல்லாம் ஆச்சரியப்படும் ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட நாம் இப்பொழுது நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இதோ அந்த தீபாராதனை, விபூதி, குங்குமம், பிரசாதத்திற்கு மக்கள் வெள்ளம் அலைமோதி கொண்டு வருகிறது. அனைவரும் பக்தியின் உச்சத்தில், யாருமே இல்லை வேறு எண்ணத்தில். ஆஹா, என்ன ஒரு அழகு பாருங்கள். இது போன்ற காட்சிகளை நாம் கோவில்களில் மட்டும்தான் காண முடியும். வேறு எங்கும் இந்த அளவுக்கு இருக்காது. இதை பாருங்கள், இறுதி பகுதியான அன்னதானம் நடைபெறுகிறது. இதுவும் சற்று விரைவாக ஓட்டப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் நார்மல் வேகத்துக்கு வந்துவிடும். அனைவரும் கை ஓயாமல், சலிக்காமல், மனம் சலிக்காமல், முகம் கோணாமல் அன்பு கலந்த அந்த பிரசாத உணவை பாக்கு மட்டை ஏந்தி வரும் பக்தர்களிடம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் யார் என்று பார்ப்பதில்லை, அள்ளி வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்ற ஒரு சேவையை நாம் பார்ப்பது மிகவும் கடினமான விஷயம். பெரும்பாலும் இந்த சேவை செய்பவர்களுக்கு சலிப்பே ஏற்படுவதில்லை, ஏனோ தெரியவில்லை. அதுதான் கடவுளின் கிருபையோ என்னமோ, இல்லையா? அப்படித்தான் இருக்கும். கடவுளுடைய அமைப்பே அப்படித்தான் போலும். வாருங்கள், இன்னும் அடுத்த வேலைக்காக, அதாவது அடுத்த பேட்சுக்காக உட்கார்ந்திருக்கிறார்கள். வரிசையில் சென்று வாங்கி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த வரிசை வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இதுகாரும் பொறுமை காத்து கூட வந்து அமைதியாக கண்டு களித்த உங்கள் அனைவருக்கும் முனியப்ப சுவாமி அருள் ஆசியுடன் நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.